அக்கா,
ஏய், ஒரு பிளவுஸ் தைக்க கொடுத்துட்டு வர உங்களுக்கு இவ்ளோ நேரமா?
ஆ, இங்க இருந்து அவ்வளவு தூரம் போயிட்டு வர வேணாமா?
அம்மா எங்க காணோம்?
அம்மா கடை வரைக்கும் போயிருக்காங்கக்கா.
டெய்லர் என்ன சொன்னாரு? நேரத்துக்கு தந்துடுறேன்னு சொன்னார்ல, லேட் பண்ணிடாதீங்கன்னு சொன்னீங்களா இல்லையா?
நாங்க எங்க டெய்லரை பார்த்தோம்?
ஏன் அவர் கடையில இல்லையா?
கடையில புதுசா ஒரு காஜா பையன் தான் இருந்தான். அவன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
அவங்க வீட்ல இருந்து என்னோட பிளவுஸ் தைக்க கொடுத்துருக்காங்களாமா, அதை கேட்டீங்களா?
இல்லையே.
கேட்டுக்க வேண்டியதானே. உங்களுக்கு உங்க பிளவுஸ் ரெடி ஆனா போதுமே, என்னோட எக்கேடு கெட்டு போனா உங்களுக்கு என்ன, அப்படிதானே?
நீ ஏன் புள்ள எங்க கிட்ட டென்ஷன் ஆற? உன் காஸ்டியூம்ஸை பத்தி அக்கறைப்பட வேண்டியது உன் ஆள் தான். அவர்கிட்டே ஃபோன் பண்ணி கேளு, கொடுத்தாச்சா இல்லையான்னு. அதை விட்டுட்டு எங்க கிட்ட ஏன் குதிக்கிற?
அக்கா,
ம்,
எனக்கு தெரிஞ்சு உன் பிளவுஸ முன்னுசாமி தைக்கல, வேற யாரோ தைக்கிறாங்கன்னு தான் தோணுது.
எப்படி சொல்ற?
பார்க்கலாம், பிளவுஸ் தச்சு வரும்போது தான் தெரியும் அது பிளவுஸா இருக்கா இல்ல பிளவுஸ் மாதிரி இருக்கான்னு.
என்னடி ரெண்டு பேரும் இப்படி பயமுறுத்துறீங்க?
தோணுச்சுன்னு சொன்னோம்க்கா, வரோம்.
ஐயோ, அப்ப அவங்க முனுசாமி கிட்ட தைக்க கொடுக்கலையா? அவர் தைக்கலனா போச்சு, கல்யாணம் தண்ணிக்கு நான் அப்செட் ஆக போறேன்.
இந்த மியூசிக்கலி செம்ம காமெடி தெரியுமா? ஆ அதான்.
ஆமாங்க்கா, இங்க பாரு.
ஆ
அகிலா, உன் போனு கூட.
ம்
ம்,
ம்.
போச்சு.
ஹலோ.
எங்க இருக்கீங்க?
ஆ,
எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன்.
அது சூரகுண்டில் இருக்கேன்.
அங்க என்ன பண்றீங்க?
ஆ, அது என்னோட பழைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் துபாயிலேருந்து வந்திருக்கான், அவனை பார்க்க வந்திருக்கேன்.
ரொம்ப முக்கியம்.
ஏய், நீ ஏன்டி இதுக்கு இவ்வளோ கோச்சிக்கிற? என்ன விஷயம்னு சொல்லு.
என் பிளவுஸை தைக்க கொடுத்தாச்சா?
ஆ,
ஏய்,
என்னாச்சு?
ம், இல்லை, ஊசி கையில் குத்திருச்சு.
ஊசியா?
அது ஊசி மாதிரி ஒன்று கையில் குத்திருச்சுன்னு சொன்னேன்.
அட பாவமே.
ஆமாம், நீ என்னமோ கேட்டியே.
பிளவுஸ் தைக்க கொடுத்தாச்சான்னு கேட்டேன்.
அது வந்து கொடுத்தாச்சு.
முனுசாமி கிட்ட தானே?
ஏ, சும்மா என்ன முனுசாமி முனுசாமி முனுசாமிங்கிற? அந்த ஆள் என்ன பெரியவனா? டோங்கிரி தலையன்.
அவனே ஏதோ 10க்கு 10 ரூமில் உட்காந்து தையல் மிஷினை வச்சு தடவிக்கிட்டு இருக்கான். ஒரு ஏசி கூட கிடையாது தெரியுமா? ஏதோ பெரிய காஸ்டியூம் டிசைனர்கிட்ட நான் கொடுக்காத மாதிரி இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, நான் இப்போ சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ. உன் கல்யாண ப்ளவுஸை முனுசாமி கிட்ட இல்லை, அவனை விட பெரிய டெய்லர், அதுவும் வளர்ந்து வர்ற ஒரு அழகான ஒரு திறமையான டெய்லர் கிட்ட கொடுத்துருக்கேன். அவரும் அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் நல்லபடியாக முடியும், நீ don't worry பண்ணிக்காத.
ஏதாவது சொதப்பட்டும் அப்புறம் உங்களுக்கும் இருக்கு, உங்களோட வளர்ந்து வர டெய்லருக்கும் இருக்கு.
ரெண்டு பேரும் ஒன்று தானே.
என்னது?
அது he is my very close friend. நாங்கள் ஓர் உயிர் ஈர் உடல்னு சொல்ல வந்தேன்.
பாக்குறேன், நீங்க அப்படி என்ன அக்கறை வச்சிருக்கீங்கன்னு நானும் பாக்குறேன்.
Yes, of course.
வைக்கிறேன்.
Hello, excuse me.
என்ன?
உங்கள் ப்ளவுஸில் முதுகில் விண்டோ மட்டும் வச்சா போதுமா, இல்லை அதில் ஒரு ஏசி ஃபிட் பண்ணலாமா?
மொன்னும் கட்டி வைங்க போன.
விண்டோல ஏசி மாட்ட போறியா எப்படி?
அது தொழில் ரகசியம், சொல்ல மாட்டேன்.
ஆஹா,
ஐயோ, இவர் சொதப்பதான் போறாரு, நல்லா தெரிஞ்சு போச்சு.
போடு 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 போடு. போச்சு. போடு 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 போடு.
டேய், ஆட்டாம புடிடா.
நீ ஆட்டாம போடுறா.
டேய் Kani, don't shake your hands, okay?
Okay.
ஒரு ஊசியில நூலே கோக்க முடியல, இதுல வரப்போற பொண்டாட்டிக்கு ஜாக்கெட் தைக்கணுன்ற உயர்ந்த லட்சியம் வேற. ம்.
சாரிடா, you don't worry, நான் கோஆபரேட்டிவ் பண்றேன்.
ஆட்டாத.
கான்ஃபிடென்ட். வருது வருது வருது.
ஆ
அண்ணே கோத்தாச்சுண்ணே.
சரி சரி, அந்த ஜாக்கெட் எடுத்து காஜா தைப்பா.
எடுத்துக்க. சக்சஸ். யோ, மூக்குக்குள்ள விட்டுப்படாதியா.
அண்ணா நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க.
என்னம்மா ஈசு, எதுக்கு இவ்வளோ வேகமாக வண்டி நிறுத்த சொல்றவா?
காரணமா தான் அப்புச்சி.
என்ன காரணம்?
அங்க பாருங்க, அது நம்ம மாறு மாதிரி தெரியல.
எங்க?
அங்க பாருங்க, அந்த டெய்லர் கடையில.
ஆஹா, நம்ம பேரந்தியா இவன் இங்க உட்காந்து என்ன பண்ணிக்கிருக்கான்? மாட்டிக்கிட்டானே.
என்ன அப்புச்சி அப்படி பாக்குறீங்க? அது மாறன் தானே?
அட, அது மாற இல்லம்மா, வேற யாரோ.
அப்புச்சி என்ன உங்க அருமை பேரனை காப்பாத்தலான்னு பாக்குறீங்களா? நீங்க என்ன சின்னம்மா சொல்றீங்க?
ஆமா ஈசு, அவன் நம்ம மாறன்தான். இவன் டெய்லர் கடையில உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்?
காலையில ஏதோ முக்கியமான வேலைன்னு அவசர அவசரமா கிளம்பி போனான். டெய்லர் கடையில ரவிக்கைக்கு பட்டன் தைக்கிறது தான் அந்த முக்கியமான வேலையோ?
ஐயோ ஐயோ, யாராவது பார்த்தா மானம் போக போகுது. இவனுக்கு ஏன் இந்த வேலை எல்லாம்?
ஏன் சின்னம்மா, ஒரு வேலை எப்படி இருக்குமோ?
எப்படி?
அவன் கட்டிக்க போற பொண்டாட்டியோட ரவிக்கைக்கு தான் காஜா தச்சிட்டு இருக்கானோ?
ஏன் ஈசு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது. ஏன் மகன் எதுக்கு அதெல்லாம் பண்ண போறான்?
யாருக்கு தெரியும்? இதுல நான் தலையிட்டா ஏன் விஷயத்துல நீ ஏன் தலையிடுறேன்னு என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இது எனக்கு தேவையா? டிரைவர் என்ன, நீங்க வண்டியை எடுங்க போலாம்.
பேராண்டி, காஜா வாத்த கீரை காஜா வீட்டுக்கு வாடியோய், உன்னைய வச்சுக்கிறேன். அப்பு, நீ வண்டி எடுப்பு.
தம்பி, நீங்க காஜா போட்டது போதும், எந்திரிங்க. உங்களுக்கு ஜாக்கெட் தைக்க நான் சொல்லி தரேன். எந்திரிங்க தம்பி.
எஸ்,
வாங்க.
ஏய் சூப்பர்ரா, கை விடுறா மாறா.
தேங்க்ஸ்டா.
கனி, அங்கிட்டு போய் உட்காரு. வாங்க தம்பி, வாங்க வாங்க. முதல்ல உங்களுக்கு வெட்ட கற்று தரேன்.
ஆ சரிண்ணே.
ஜாக்கெட் பிட்டா விரிச்சாச்சு. இங்கே பாரு, முதல்ல இந்த மாதிரி மார்க் பண்ணணும், ஓகேவா?
ஓகே. ம் சரிண்ணே.
மார்க் பண்ணியாச்சா?
ம்
அடுத்தது இந்த கத்திரியை வச்சு வெட்டணும். பிடிங்க பிடிங்க.
ஆஹா, அடடடடா.
இதான் உங்ககிட்ட பிடிச்சதே இதான் தம்பி. என்ன பண்ணாலும் தொழில்ல பக்தின்னு ஒண்ணு இருக்கு பாரு. அடடடடா, இந்த ஒரு விஷயத்துக்காகவே நீ எங்கேயோ போக போற.
தேங்க்ஸ்ண்ணே.
இதை பிடிங்க.
தாங்க தாங்க.
டேய், இந்த தம்பிய பார்த்து குருவுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் கத்துக்கடா.
கொண்டு
இன்சல்ட். கட் பண்ணுங்க தம்பி, கட் பண்ணுங்க.
ஆ சரிண்ணே.
மாப்பிள. ம்
இதைத்தான் மார்க் பண்ணிட்டல, கட் பண்ணு தம்பி.
ம்
சூப்பர் தம்பி, நல்லா கட் பண்ண கற்றுக்கிட்டீங்க. என்ன இப்போ கட் பண்ணது போதும். நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க, ஜாக்கெட் எப்படி தைக்கிறதுன்னு நான் கற்று தரேன்.
இல்லைண்ணே, நான் இன்றைக்கே தைக்கிறேண்ணே, கற்றுக் கொடுங்க.
தம்பி நைட் ஆயிடுச்சுப்பா.
பரவாயில்லண்ணே, நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி நான் தச்சுக்கிறேன்.
ஷோ, என்னப்பா நீ? ம் சரிப்பா, நான் போகிறேன், பார்த்து பண்ணிக்க.
ம் நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
பார்த்துக்க.
பார்த்து போயிட்டு வாங்கண்ணே.
ம்.
ஏய்,
ஏய்
நான் என் மலருக்கு ஜாக்கெட் தச்சிட்டேன்.
ஏய் மாறா, நெசமாவே தச்சிட்டியாடா?
பார்த்தல.
சூப்பர்ரா மாப்ள. ஏய், இந்த உலகத்திலேயே ஒரே நாள்ல தையல் படிச்சுக்கிட்டு ஜாக்கெட் தச்ச முதல் நீதான்டா. ஐயோ, கலக்கிடா மாப்ள, சூப்பர்.
தேங்க்ஸ்டா.
மாறா, எப்படி இருக்க?
அண்ணா, எப்ப குவைத்ல இருந்து வந்தீங்க?
நேத்து தான் வந்தேன். அப்புறம் உனக்கு கல்யாணம் மாமா வீட்டுல சொன்னாங்க.
ஆமாண்ணே,
மா, மாறன் வந்துருச்சு.
என்ன எங்கடி?
வாசல்ல பாருமா.
பொண்ணு எந்த ஊரு?
அது நம்ம ஊர் பொண்ணு தானே, நம்ம சொந்தம் தான், ராசதுர மாமா பொண்ணு.
அப்படியா?
நீ ஒண்ணு பண்ணு,
ம்,
சரியா?
சரிம்மா. ம், சரிம்மா.
அப்படியே எல்லாரையும் வர சொல்லிடு.
நிறைய சென்ட் பாட்டிலு, எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறமா கொண்டு வந்து தர்றேன், சரியா?
சரிண்ணே, ஓகேண்ணே, சரி வாங்க.
சரி வரேன்.
என்ன கையில் ஆளுக்கு ஒரு துணியை வச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும்?
என்ன?
ஒன்னும் இல்லையே. மாறா.
என்னம்மா?
நேத்துல இருந்து என்னடா உன் ஆளையே காணோம்?
அது ஒரு முக்கியமான வேலையா வெளியே போயிருந்தம்மா.
நைட்டு முழுக்க வீட்டுக்கு வராத அளவுக்கு அப்படி என்ன முக்கியமான வேலை?
ஒரு இழந்த இருக்க 1008 வேலை வெளியில இருக்குமாப்பா. அதெல்லாம் வெளியில சொல்லிக்கிருக்கவா முடியும்? அவன் என்ன தையக்காரங்கிட்ட போய் காஜாவா தைச்சுக்கிட்டு இருந்தான்? விடுங்கத்தா.
தையக்காரங்கிட்ட காஜாவா? இவங்க தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களா?
இப்படியே ஊர் உலகத்துக்கு பணிவிட பண்ணிட்டு இருந்தா எப்படி? கல்யாணமாக போறவன் இங்க வீட்டு வேலையும் செஞ்சு பழகுனா தானே நாளைக்கு பொண்டாட்டிக்கு ஒத்தாசையா இருக்க முடியும்.
இப்போ என்ன வீட்டு வேலை செய்யணும் அவ்வளோதானே? என்ன வேலை இருக்கு சொல்லுங்க, செய்கிறேன்.
ஏன் மாப்ள இப்படி பொதுவா கேட்டா எப்படி? ஆளாளுக்கு ஒரு வேலை இருக்கும்.
யாருக்கு என்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க, எல்லாமே பண்ணித்தரேன்.
அப்படியா?
ஆமா, என்ன வேலை இருக்குன்னு சீக்கிரம் சொல்லுங்க.
சொல்றேன் கேளு.
ம் ம்.
எனக்கு தலானி உரை தைக்கணும்.
எனக்கு தாவணிக்கு ஓரம் அடிக்கணும்னு.
உங்க மாமாவோட புது லுங்கிய மூட்டணும் தம்பி.
மாப்ள, இந்த வேட்டியில சின்னதா ஓரமா ஒரு பாக்கெட் ஒன்று தச்சு விடுங்க மாப்ள.
பேராண்டி, இந்த ஜிப்பால ஒரு பொத்தான் தைக்கணும்யா.
பொத்தானா? என்ன எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி தையல் வேலையா சொல்றாங்க?
என்னென்ன முழிக்கிற? இந்த வேலையெல்லாம் ஓகே தானே?
முடியாது.
ஏண்டா முடியாது?
ஆ, லுங்கிக்கு ஓரம் அடிக்க, சட்டைக்கு பொத்தான் தைக்க நான் என்ன பொம்பளை பிள்ளையா? இந்த வீடையே தலைகீழ திருப்பி வைக்கணுமா? சொல்லுங்க, திருப்பி வைக்கிறேன். ஆனால் இந்த வேலையெல்லாம் என்னால் பார்க்க முடியாது.
ஓஹோ, யாரோ ஒரு முனுசாமி கிட்ட மட்டும் உக்காந்து காஜா தக்க முடியும், எங்களுக்கெல்லாம் பண்ண முடியாதோ?
என்னடா பாக்குற? நீ முனுசாமி காலு கடியில உட்கார்ந்து காஜா தச்சிட்டு இருந்தத நாங்க எல்லாரும் பார்த்தோம்.
ஏன் மாப்ள போயும் போயும் உங்களுக்கு இந்த காஜா தைக்கிற வேலை தான் கிடைச்சிருக்கா? வேற எந்த வேலையும் கிடைக்கலையா என்ன?
என்னடா பதிலே பேச மாட்டேங்கிற? ஏதாவது சொல்லு.
இப்போ என்ன, நான் காஜா தைச்சதை வச்சு எல்லாரும் கிண்டல் பண்ணுறீங்களா? ஏதோ முனுசாமி அண்ணன் ஒரு உதவின்னு கேட்டார், மனிதாபிமானத்தில் காஜா தைச்சு கொடுத்தேன். இது ஒரு தப்பா? உடனே எல்லாரும் சேர்ந்து கிண்டல் பண்ணுறீங்க. இந்த பாருங்க, உலகத்தில் எந்த ஒரு தொழிலும் கேவலம் கிடையாது. தேவையில்லாமல் கிண்டல் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க, சொல்லிட்டேன். நான் வரேன்.
டேய் டேய் டேய், சும்மா விளையாட்டுக்கு சொன்னோம்டா.
அண்ணே
டேய், எப்படி கோச்சுக்கிட்டு போறான் பாரு.
மாப்ளை
ஐயோ
சின்னம்மா, தம்பி காஜா தச்சதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு.
பேராண்டி,
என்னை கொஞ்சம் தனியாக விடுங்கய்யா.
கோச்சிக்காத பேராண்டி, சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னோம். ஆமா, எனக்கு மட்டும் உண்மையை சொல்லு. மனிதாபிமானத்துக்காகவா குருசாமி கடையில் காஜா தச்சையா, இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கா?
அது வந்தியா?
சொல்லியா?
ம்.
ஆ ஆ ஆ அடடடடாடா பேராண்டி, மலைச்சாமியோட பேருங்கிறத நிரூபிச்சிட்டடா.
அப்படியா? நீங்களும் காஜா தைச்சிருக்கீங்களா?
என் காலத்துல எவடா ரவிக்க போட்டா, ஆனா நானும் உன்ன மாதிரி தான்.
அப்படின்னா
அட போடா, வெக்கமா இருக்குடா, போடா.
இவர் ஏன் வைக்கப்படுறாரு? ஏய், இன்னும் எவ்வளோ நேரம்டா ஆகும்?
பக்கத்துல வந்துட்டானே, இப்போ வந்துருவான்.
ம்.
யோ வெற்றி, அப்படி யார் தான் ஏன் வர்றது? இவ்வளவு நேரம் பில்டப் கொடுத்து காக்கா வச்சுக்கிட்டு இருக்க.
அண்ணே, உனக்கு தான் அவனை நல்லா தெரியுமே, நம்ம டைரக்டரு அவன் தானே வரான்.
அட நம்ம டைரக்டரா? அவன் தான் வரானாக்கு.
டைரக்டரா? அப்படி யாரா வர்றது?
ஏய் இப்ப வருவான், நீயே பாரு.
இத வந்துட்டான்ல, இவன் தான்.
இவன் டைரக்டரா?
ம். Hi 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 hi.
Hi,
hi.
Sorry Vetri, ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லடா.
ஹாய் இதயகனி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், எனக்கு என்ன குறைச்ச?
ஃபண்டாஸ்டிக்.
Thank you.
ம்.
டேய் டைரக்டரு, இதுதான் எங்க அண்ணன்.
ஹாய், என் பேரு மாறன்.
ஹாய்,
உங்க பேரு?
என் பேரு டிரெக்டர் மணி சங்கர் மேனன்.
ஓ, பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர்ஸ்னா மணிரத்னம், சங்கர் அண்ட் கௌதம் வாசுதேவ் மேனன்.
ம்.
இவங்க படம்லாம் பார்த்துட்டு எப்படியாவது ஒரு பெரிய டைரக்டர் ஆகணுங்கிற ஒரு வெறியோட சென்னைக்கு போய் விஸ்காம் படித்தேன். படிச்சு முடிச்சுட்டு
டைரக்டர் ஆயிட்டீங்களா?
இல்ல, குடும்ப சூழ்நிலை காரணமா மேலூர்ல ஒரு போட்டோ ஸ்டுடியோ போட்டு செட்டில் ஆயிட்டேன்.
ம்.
இப்போ இந்த ஏரியாவில் நடக்கிற கல்யாணத்துல இருந்து கருமாதி வரைக்கும், காது குத்துல இருந்து பூ புனித நீராட்டு விழா வரைக்கும் நான் தான் போட்டோ எடுக்கிறேன்.
படித்த படிப்பு வீணா போயிடக்கூடாதுன்னு கேண்டிட் ஃபோட்டோகிராஃபி, கேண்டிட் வீடியோ, கல்யாண ஃபோட்டோஸ் அப்படின்னு விதவிதமான ஐட்டங்களை இந்த ஏரியாவில் அறிமுகப்படுத்தி போலப்ப நடத்திட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாவது நான் ஒரு டைரக்டர் ஆயிருவேங்கிற வெறியோடு இருக்கிறதுனால தான் அப்புங்கிற என் பேரை டைரக்டர் மணி சங்கர் மேனன்னு மாத்திக்கிட்டேன். இதான் என் கேரக்டரோட ஸ்டோரி யூனிவர்ஸ்.
உங்க கதை ரொம்ப டச்சிங்கா இருக்கு தம்பி.
Thank you.
நானும்.
நீங்க எல்லாரும் என்னைய அப்புன்னு கூப்பிடலாம், இல்ல மணி சங்கர் மேனன்னு கூப்பிடலாம், இல்ல டைரக்டர்னு கூப்பிடலாம். இது உங்களோட விருப்பம்.
நாங்க அப்புன்னே கூப்பிடுறோம்.
Thanks.
டே அப்பு, அண்ணனுக்கு அடுத்த வாரம் கல்யாணம் வச்சிருக்கோம். அண்ணே, உன் கல்யாணத்துக்கான மொத்த போட்டோ அண்ட் வீடியோ எடுக்கிறதுக்கான கான்ட்ராக்டை நான் அப்பு கிட்ட தான் கொடுக்கலான்னு இருக்கேன்.
சூப்பர்ரா.